ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மே மாதம் பதினெட்டாம் தேதியன்று நடைபெற இருக்கின்ற ராகு கேதுக்களின் பெயர்ச்சிக்கான பலாபலன்களை உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைகின்றது அப்படிங்கிறதாங்க பார்க்க இருக்கோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒன்றரை வருடத்துக்கு ஒரு முறை நிகழக்கூடிய ஒரு பெயர்ச்சி. அதில் இந்த ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் பெயர்வு பெறப் போகின்றார்கள். அடுத்த ஒன்றரை ஆண்டு காலகட்டங்களுக்கு இந்த வீட்டில் தான் அமரப்போகிறாங்க. அப்படி அவங்க அமர்ந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கெல்லாம் ஏற்றங்களை தர இருக்கின்றார்கள், எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம விலாவாரியாக இப்போ பார்க்க இருக்கோம். அதற்கு முன்பாக இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது பத்து சதமானம் தான். அது சிறப்பாக இருந்தாலும் சரி, மிக மோசமானதாக இருந்தாலும் சரி, அதனுடைய பலாபலன்கள், அதனுடைய பலம் அப்படிங்கிறது பத்து சதமானம் தான். அப்போ எதுங்க மிக பலமானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடைபெறுகின்ற தசாபுக்தியை. அப்போது இந்த பலனில் கேட்கறது உங்களுக்கு எதிர்மறையாக இருந்தால் உடனே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப நேர்மறையாக இருக்குன்னு சொல்லி முக்கியமான விஷயங்கள்ல அகலக்கால் வச்சிடக்கூடாது. ஒரு முறை உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்து கொண்டு அதன் பிறகு எந்த ஒரு முக்கிய விஷயங்கள்லையும் நீங்கள் ஈடுபடுறது மிக நன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? இந்த ராகு கேதுக்களின் பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியாக அமைய இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். சரிங்களா? கன்னிராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம், இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு அற்புதமாக அமைகிறது. ஜென்ம ராசியிலும் ஏழாம் இடத்திலும் அமர்ந்திருந்த ராகு கேதுக்கள் அந்த அச்சுக்கல்லிருந்து விலகுறாங்க. பனிரெண்டாம் இடத்திற்கு கேதுவும் சாதகமான வலுவான பலமான ஆறாம் இடத்திற்குள்ளாக ராகுவும் வருவது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஏற்றமான நிலைப்பாடு. சரிங்களா? சரி, என்னெல்லாம் நற்பலன்களை கொடுக்கும்? அன்பு நண்பர்களே, உத்தியோகத்தில் ஏற்றம் உண்டு. உத்தியோகமே இல்லை எங்கெங்க ஏற்றம் அப்படிங்கிறவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும். வேலை வாய்ப்புகளை இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். உத்தியோகத்தில் நமக்கு உடனிருந்து கொண்டு பிரச்சனைகளையோ தொந்தரவுகளையோ கொடுத்து கொண்டிருந்தவர்களையும் இந்த காலகட்டம் நீங்கள் வெல்லக்கூடிய ஆற்றலையோ மனப்பக்குவத்தையோ ஏற்படுத்தும். அல்லது அவங்க கிட்ட இருந்து உங்களை விலக்கி வச்சிடும். ஆக மொத்தத்தில் உத்தியோகத்தில் ஃப்ரீ ஆயிருவீங்க சார். இருந்து வந்த பிரச்சனைகள் குறைஞ்சு போயிடும் சார். அவ்வளவுதான். உங்கள் சுய ஜாதகப்படியும் ஆறாம் இடம் பத்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக வேலை கிடைக்கும். உத்தியோகத்திலேயே ஒரு சுமூகத்தன்மை கிடைச்சிரும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் தொழில் பொருளாதார ரீதியாக பத்தாம் இடத்துல குரு வர்றதுனால தொழிலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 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 ப்ரெஷர் நீடிக்கலாம். ஆனாலும் தொழில் நல்ல நகர்வை பெறும்.
அதுலேயும் குறிப்பாக கூட்டு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு கூட தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம், தொழிலில் இருந்த அந்த பிரச்சனைகள் குறைந்து ஒரு வருமான ரீதியாக பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஏற்றங்களை தரக்கூடிய அமைப்புன்னு ஒரு நல்ல முன்னேற்றமான ஒரு பாதையை நோக்கி பயணப்படுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக அன்பு நண்பர்களே, தொழில் அமைப்புகளும் நல்ல முன்னேற்றத்தை தரும், கையில் நாலு காசினை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய, வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம். உங்கள் சுய ஜாதகப்படியும் பத்தாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் அல்லது ரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் இந்த தொழில் நகர்வு நன்றாக அமையும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, உடல்நல ரீதியாக மிக கடுமையான தொந்தரவுக்கு ஆளானவர்கள், ஹெல்த்தில் பாதிக்கப்பட்டு மருத்துவ செலவுகள் அதிகமாக ஆகிட்டு இருந்தவங்க அல்லது ரொம்ப சிவியராக இருந்தவங்களுக்கு கூட அந்த நோயின் வீரியத்தை குறைக்கக்கூடியது மாதிரியான வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நோயின் வீரியம் குறையும். உங்கள் சுய ஜாதகப்படியும் ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக நோயின் வீரியம் குறையும் அல்லது தீரும். சரிங்களா? அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, கடன் தொந்தரவுகளில் சிக்கி தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு, கடனால் பாதிக்கப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு, வட்டி கட்ட முடியலைங்க, வட்டி கட்டி வட்டி கட்டி என் சொத்துல பாதி அழிஞ்சிருச்சு அப்படிங்கிற எல்லா நகையும் அடமானம் வச்சாச்சு அப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த கடன் தொந்தரவுகள்ல இருந்து ஒரு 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 அழுத்தத்தை குறைக்கக்கூடிய காலகட்டம். கோச்சாரம் உறுதியாக கடன் தொந்தரவு குறைக்கும். அது பலமாக குறைக்குமா இல்லை லைட்டாக குறைக்குமா அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகப்படி ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா வலுவாக குறைக்கும். கடன் தொந்தரவுகள் ஒன்று குறையலாம் அல்லது கடன் தொந்தரவே இல்லாத ஒரு நிலைக்கு நீங்கள் மீண்டு வந்துடலாம். அந்த மாதிரியான ஒரு யோக காலகட்டமாக இந்த காலகட்டம் கன்னியாராசி நேயர்களுக்கு அமைகின்றது. சரி, வழக்குங்க ஒரு பிரச்சனையாயிடுச்சு, சிவில் வழக்கு இல்லை ஒரு கிரிமினல் வழக்கு இல்லை ஏதோ ஒரு சொத்து பிர ஏதோ ஒரு பிரச்சனைக்காக வழக்குகள் ஓடிக்கிட்டு இருக்கு, நிலுவையில் இருக்குது, இழுத்துக்கிட்டே இருக்குது. இந்த காலகட்டத்தில் ஜட்ஜ்மெண்ட் வந்தால் உங்களுக்கு சாதகமாக வந்துடும். ஆக வழக்குகளில் விஜயம் காணக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறதுங்கிறது தான் பாயிண்ட். ஆக எனதருமை அன்பு நண்பர்கள், இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வழக்குகளில் வெற்றிகளை காணக்கூடிய காலகட்டம். பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் வெற்றி உறுதி, வழக்கில் வெற்றி உறுதி. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டம். அதே போல் சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகிறதுக்கு, வெளிநாடு முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு, வெளியூர் வேலை வாய்ப்புகளை முயற்சிப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் வெளியிட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பனிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற கேது பகவானால் அந்த நன்மைகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. சரி, எல்லாருக்கும் கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டால் பன்னெண்டாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் யாருக்கு இப்போ பேரலாக போகுதோ அந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வலுவான அமைப்பு கிட்டும். மற்றவங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க, வாய்ப்பு கிடைக்காது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வெளிநாடு முயற்சிகள் இனிதே அமையக்கூடியது மாதிரியான அற்புதமான நல்ல காலகட்டமாக உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த பக்கத்து வீட்டுக்காரங்களோட பிரச்சனை, இல்லை இந்த எதிர்த்த வீட்டுக்காரங்களோட பிரச்சனை, இல்லை இந்த உறவுகளுக்கு இடையில சிக்கல்கள் நீடிச்சுக்கிட்டு இருந்தது அப்படிங்கிறவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த உறவு சிக்கல்கள் அல்லது உறவினர்களோடு இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் குறையும். உங்கள் சுய ஜாதகப்படியும் பதினொன்றாம் இடம் ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறவுகள் மேம்படுகின்ற அற்புதமானது ஒரு நல் காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு விஷயம். சரிங்களா? ஆக இந்த காலகட்டம் நல்ல மேன்மைகளை தரக்கூடிய அமைப்புகளில் உங்களுக்கு உண்டு. சரிங்க. உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் நல்ல தசாபுக்திகள் நடக்குமானால் நல்ல நல்ல ஏற்றங்களை நோக்கி நீங்கள் பயணப்படுவீங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. இப்போது கணவன் மனைவி உறவுகளில் இருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவுகள் இப்போ ஏழாம் இடத்துல கண்டக சனியாக சனி இருக்கார். கருத்து வேறுபாடுகளோடு தான் இருக்கும். ஆனாலும் அது பெரிய பிரச்சனையாக போகாது ஆறில் ராகு இருக்கிறதுனால. ஒருவேளை உங்கள் சுய ஜாதக அமைப்பின்படியும் ஏழாம் இடத்துல ஏதேனும் பாவகிரகம் அமர்ந்து அதோட தசாபுக்தியோ அல்லது ஆறு எட்டு சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ போகுதுன்னா கணவன் மனைவி கிட்ட கொஞ்சம் அப்பப்போ உரசல்கள் ஏற்படும், மோதல்கள் ஏற்படும். நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்கிட்டீங்கன்னா வண்டி ஓடிடும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதே போல் ஒரு சிலருக்கு சின்ன சின்ன செலவீனங்கள் அதிகரிக்கலாம், அல்லது ஒர்க்கில் ப்ரெஷர், தொழிலில் ப்ரெஷர் அதிகரிக்கலாம். அந்த ப்ரெஷருக்காக டக்குன்னு தோலை தூக்கி போட்டுறது, வேலையை தூக்கி போட்டுறது வேண்டாம். சரிங்களா? உங்கள் ஜாதகப்படி நல்ல தசாபுக்திகள் பதினொன்றாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போச்சுன்னா இப்போ ஆறில் ராகு வந்திருக்கார். அவர் ஓரளவுக்கு அந்த ப்ரெஷர்லாம் கட்டுப்படுத்தி நீங்கள் அந்த வேலையில் நீடித்து ஏதேனும் ஒரு பணியை செய்து நல்ல முன்னேற்றம் பெறதுக்கான ஒரு பலத்தை அவர் கொடுத்துருவார். அதில் கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவசரப்பட்டு வேலை வாய்ப்புகளை விட்டுட்டு வர வேண்டாம் அப்படிங்கிறத மட்டும் மனதில் வச்சுக்கிட்டா போதும். பொது விஷயங்களில் மற்றவர்கள் விஷயங்களில் போய் தலையிடுறதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கிடுங்க. ஆன்மீகம் ஆன்மீகம் ஆன்மீக நாட்டங்கள் கொஞ்சம் அதிகரிச்சிரும். அதனால் குடும்பத்தில் கொஞ்சம் பற்றுதல்களை குறைச்சிருவீங்க. அதனால் கணவன் மனைவி கிடையில கருத்து வேறுபாடுகள் வர்றோம். ஆன்மீகம் ஒரு புறம் இருந்தாலும் குடும்பத்திற்கும் நேரம் ஒதுக்க வேண்டும் அப்படிங்கிறத அன்பர்கள் தயை கூர்ந்து புரிந்து கொள்வது மிக மிக சிறப்பு. ஆக அனைத்து கன்னிராசி நேயர்களும் இந்த காலகட்டத்தில் நன்றாகவே இருப்பீர்கள். எங்க இந்த கல்யாணத்தையும் குழந்தையும் பற்றி சொல்லலையே அப்படின்னு கேட்பீங்க. இந்த காலகட்டம் இந்த ராகு-கேது பெயர்ச்சி கல்யாண பாவகத்தையோ அல்லது குழந்தை பாவகத்துக்கான பாவகத்தையோ தொடர்பு கொள்ளலை. அதனால் ராகு-கேது பெயர்ச்சினால் அதற்கு நன்மையும் இல்லை தீமையும் இல்லை. உங்கள் சுய ஜாதகப்படி நல்ல தசாபுக்தி நடந்ததுன்னா அது இயல்பாகவே கிடைச்சிரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஆக அனைத்து கன்னியாராசி நேயர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.